Puri Jagannathar கோவில் பொக்கிஷ அறையின் ரகசியம் என்ன? குவிந்து கிடக்கும் தங்கத்தின் மதிப்பு எவ்வளவு? ஒடிசா பூரி ஜெகநாத் கோவிலின் பொக்கிஷ அறையில் குவிந்து கிடக்கும் தங்கங்கள் தொடர்பாகவும் மர்மமான முறையில் காணாமல் போன பொக்கிஷ அறையின் சாவி தொடர்பாகவும் குழப்பமான நிலை உருவாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த தேர்தலுக்காக ஒடிசாவிற்கு சென்ற பிரதமர் மோடி பூரி ஜெகநாதர் கோவிலின் பொக்கிஷ அறை சாவி காணாமல் போனது தொடர்பாக விமர்சித்து பேசினார். அப்போது நமது வீட்டு சாவி காணாமல் போனால் ஜெகநாதரிடம் முறையிடலாம், ஆனால் ஜெகநாதர் கோவில் பொக்கிஷ அறையின் சாவியை 6 ஆண்டுகளாக காணவில்லை. இந்த சாவி TAMILNADU டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக மக்கள் கூறுகின்றனர் என ஒடிசா முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கின் வலதுகரமாக பார்க்கப்படும் VK பாண்டியனை குறிவைத்து பேசினார். இந்த பேச்சு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் பூரி ஜெகநாதர் கோவில் பொக்கிஷ அறையின் ரகசியம் என்ன என தற்போது கேள்வி எழுந்துள்ளது. 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட பூரி ஜெகநாதர் கோவிலுக்கு பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு மன்னர்கள் வெள்ளி, தங்கம், வைரம், வைடோரியம் என ஏராளமான விலை மதிப்பற்ற ஆபரணங்களை காணிக்கையாக அளித்தனர். பக்தர்களும் பல்வேறு நகைகளை தானமாக வழங்கியுள்ளனர். இந்த பொக்கிஷங்கள் அனைத்தும் கோவிலுக்குள்ளேயே அமைந்துள்ள ரகசிய அறையான ரத்ன பண்டார் என்ற பொக்கிஷ அறையில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. 2 பொக்கிஷ அறை உள்ள நிலையில் ஒரு அறையில் உள்ள நகைகள் கடவுளுக்கு திருவிழாக்களில் அணிவிக்கப்பட்டு மீண்டும் பாதுகாக்கப்படும் அறை. இதில் உள் அறையான பிடார் பண்டார் கடந்த 38 ஆண்டுகளாக திறக்கப்படவில்லை. கடைசியாக 1978 திறக்கப்பட்டது. அப்போது அதை அருகில் இருந்து கண்ணால் பார்த்த ரவீந்திர நாராயணன் மிஸ்ரா என்ற ஊழியர் நகைகள் அனைத்தும் துணியில் சுற்றி மரப்பெட்டிக்குள் வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் 1978 கணக்கெடுத்த போது பொக்கிஷ அறையில் 149.609 கிலோ தங்க நகைகளும் 258 கிலோ வெள்ளி பாத்திரங்களும் இருப்பதாக ஒடிசா சட்டமன்றத்தில் தெரிவித்தது. இதையடுத்து தொல்லியல் துறையினர் மீண்டும் அந்த பொக்கிஷ அறையை திறந்து உள்ளே செல்ல முயன்றனர். ஆனால் ரகசிய அறையானது மோசமான நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. உள்ளே பாம்புகள் கூட்டம் இருப்பதாகவும் தொல்லியல் துறை அதிகாரிகளால் கூறப்பட்டதாக தகவல் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில்தான் நீதிமன்ற உத்தரவின்படி ரத்ன பண்டாரின் உள் அறையை திறக்க 2018ஆம் ஆண்டு ஏப்ரல் 4ஆம் தேதி முயற்சி மேற்கொள்ளப்பட்டது.
ஆனால் சாவி கிடைக்கவில்லை என்பதால் அறை திறக்கப்படவில்லை. இந்த சாவி எங்கே சென்றது என்ற கேள்வி ஒடிசா மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. மாவட்ட ஆட்சியர் வசம் உள்ள சாவி காணாமல் போனதுதான் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பொதுநல வழக்கை விசாரித்த ஒடிசா உயர்நீதிமன்றம் மாநில அரசு ஒரு உயர்மட்ட குழுவை அமைத்து ரத்ன பண்டாரில் உள்ள பொருட்களை கணக்கெடுக்க உத்தரவிட்டது. எனவே தேர்தல் முடிவுக்கு பிறகு ரகசிய பொக்கிஷ அறையில் இருக்கும் தங்க ஆபரணங்களின் மதிப்பு வெளி உலகிற்கு தெரிய வரும் என நம்பப்படுகிறது.